தை பிறந்தால் வழி பிறக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் முழுக்க எப்படி இருக்குது, என்னென்ன பலன்கள் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்களுக்கு நல்லா இருக்குங்க, சிறப்பாக இருக்குது. ஏன்னா பாதச்சனி வர்றதுனால ஓரளவுக்கு உங்களுக்கு சுமாராக இருக்குது. இருந்தாலும் ஒரு சில கிரக நிலவரப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்குது, சிறப்பாக தாங்க இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ராசிக்கு இரண்டாம் இடமான தான வாக்குஸ்தானத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து இணைந்திருக்கிறாங்க. மூன்றாம் இடம் வந்து தைரியஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறார். ஐந்தாம் இடமான புத்திரஸ்தானத்தில் குரு பகவான் வக்கிரம் பெற்று அமர்ந்திருக்காருங்க. ஏழாம் இடத்துல செவ்வாய் நீச்ச வக்கரகதியில இருக்கிறார். ஒன்பதாவது இடத்துல பாக்கியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல கேது பகவான் அமர்ந்துட்டு இருக்கார். பன்னெண்டாம் இடமான அயன சயன விரயஸ்தானத்துல புதன் பகவான் அமர்ந்துட்டு இருக்கார். இப்ப உங்களுக்கு வந்து எப்படி இருக்கு இந்த தை மாதம் முழுக்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்துல ராகு பகவான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால ஓரளவுக்கு தைரியமாக தாங்க இருப்பீங்க. எந்த வித பிரச்சனை வந்தாலுமே எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு தான் உங்க மனோதைரியம் இருக்கும். அதே போல ஐந்தாம் இடமான குரு வந்து ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதும் வக்கிரகதியில் அமர்ந்திருக்கிறதும் உங்களுக்கு சிறப்பு பலன் தாங்க. ஐந்தாம் இடத்து குரு வந்து எப்பயுமே உங்களுக்கு சரியா அமையாது. ஆனா வக்கிர நிவர்த்தியா அம நிவர்த்தி ஆவற வரைக்கும் உங்களுக்கு சிறப்பா இருக்கு. ஐந்தாம் இடத்து குரு வந்து புத்திரஸ்தானத்துல இருக்கிறதுனால இப்ப குழந்தை பேர் ஏற்படுறதுக்கான அத்தனை வாய்ப்புகளும் இருக்குது. அதே போல பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் வந்து உங்களுக்கு சிறப்பான ஒரு அம்ச அம்சங்களை ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கார். மகர ராசிக்கு சிறப்பாக தாங்க இருக்கு. தை மாதம் முழுக்கவே சிறப்பு பலன்களை தான் கொடுத்துட்ருக்காரு. இருந்தாலும் உங்களுக்கு பாதச்சனின்னு ஒன்று இருக்கிறதுனால சில பல பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அது சனியோட கூர்மை அப்படி. அதற்கு தகுந்த பரிகாரங்களை நம்ம எளிய முறையில் பண்ணிக்கிட்டோம்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. கொஞ்சம் நீங்கள் வந்து அமைதியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இவ்வளோ நாள் நடந்து வந்த பிரச்சனைகள் அத்தனையுமே இப்போ பாதச்சனிக்கு வந்தாலுமே உங்கள் மன உளைச்சல் வந்து இன்னும் கொஞ்சம் குறையாம தான் இருக்குது. மனசை திடோதரமாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து தைரியஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால இப்போ மனோதைரியம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். இருந்தாலுமே ஏற்கனவே நடந்த பிரச்சனைகளை எடுத்து எடுத்து நினச்சிக்கிட்டே இருக்கிறதுனால மனக்குழப்பங்கள் ஏற்பட்டு உங்களை நீங்களே தண்டிச்சுக்கிற மாதிரி தாங்க இது. சனி பகவான் உங்களை தண்டிக்கலை, இப்போ நீங்கள் தான் உங்களை தண்டிச்சுக்கிறீங்க. நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுடுங்க. எதையுமே மனசில் எடுத்துக்காதீங்க, அதை உள்ளே போகாதீங்க. சரி நீ பண்ணியா பண்ணு, அப்படியே இரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்கள் தைரியமாக வச்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் இறைவன் ஒருவர் இருக்கிறார். அதனால் நாம் தைரியமாக இருந்தால் போதுங்க. அது அது என்னென்ன நடக்கணுமோ அது அது நடந்துட்டு நம்மளுக்கு சரியான வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுத்துரும்.
திருமணம் வந்து இப்போ வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் தாராளமாக இப்போ திருமணம் செய்யலாம். நல்லா இருக்குதுங்க, பிரச்சனை கிடையாது. ஏன்னா குரு வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால வக்கரகதியில் இருந்தாலுமே உங்களுக்கு நல்ல இடத்துல தாங்க இருக்குது. அதனால் இப்போ திருமணம் வந்து வரன் தேடிட்டு இருக்கிறவங்க சிறப்பாக பண்ணலாங்க, நல்ல விசேஷமாக பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே போல் குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான அத்தனை வகைகளும் உங்களுக்கு இருக்குது. குரு நல்லா இருந்தாலே ஓரளவுக்கு நமக்கு சிறப்பு தான். அதே போல் தொழிலும் இவ்வளோ நாள் இருந்த மந்தமாக இருந்ததும் இப்போ கொஞ்சம் மாறிடுங்க. மாறிட்டு உங்களுக்கு தொழில் வளர்ச்சி அமோகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. புதுசாக எந்த தொழிலும் ஈடுபடாதீங்க. ஏற்கனவே இருந்துட்டு இருக்க தொழிலை முடிஞ்ச வரைக்கும் நல்லபடியாக பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதை விட்டுட்டு இது இது இப்படி இருக்கே, இது சரியில்லையே, அதனால் நாம் வேற பண்ணுவோம்னு நினச்சிக்கிட்டு வேற ஏதோ போய் செய்யும் பொழுது தான் உங்களுக்கு பிரச்சனையாக அமையும். இந்த கொஞ்ச காலம் பாதச்சனி முடிவடைகிற வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக தாங்க இருக்கணும். அவசரப்படாதீங்க. எதையும் பொறுமையாக பொறுத்து யோசித்து நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. லாபமும் உங்களுக்கு நிச்சயமாக இருக்குதுங்க. பொருளாதார வளர்ச்சி இருக்குது. இந்த மாதம் வந்து உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி அதிகமாகவே இருக்குது. ஒன்பதாவது இடமான பாக்கியஸ்தானத்தில் கேது பகவான் உங்களுக்கு கொஞ்சம் தொல்லை கொடுக்குறாரு. அதனால் கொஞ்சம் யோசித்து பண்ணுங்க. எந்த செயல் செய்தாலுமே ஒரு முறைக்கு இருமுறை யோசிங்க. கேது பகவான் கெடுக்கிறதுக்கு தான் இருக்கிறாரு. அதனால் கொஞ்சம் நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்கும் பொழுது கேதுவால் உங்களை எதுவும் பண்ண முடியாது. நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். எல்லாமே காரணம் நம்ம மனசு தாங்க. எதையும் போட்டு குழப்பிக்காதீங்க. மனசு திடமாக வச்சுக்கிட்டாலே எந்த பிரச்சனை வந்தாலும் நாம் வந்து அதை எதிர்கொண்டுட்டு போயிடலாம். புதுசாக இடம் வாங்குறேன், வீடு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கொஞ்ச நாளைக்கு அதை செய்யாதீங்க, தடுத்து நிறுத்திக்கோங்க. இப்போ கொஞ்ச நாள் வேண்டாங்க, பாதச்சனி முடிஞ்சுட்டுட்டோம். ஏற்கனவே கட்டிக்கிட்டு இருக்கிறது கூட இப்போ பாதியிலே நிற்கக்கூடிய சூழ்நிலையில தானே இருக்குது. அதெல்லாம் அது வேணால் எடுத்து முயற்சி பண்ணி பாருங்கள். இதை நம்ம கட்ட முடியுமா, இப்போ நமக்கான பண தேவைகள் சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். பொருளாதாரம் ஓரளவுக்கு உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. யார் மூலமாவது உங்களுக்கு ஒரு நல்ல பணம் வருது அப்படின்னா நீங்கள் அதை வந்து பயன்படுத்திக்கலாம். இல்லை எதுவும் வரலை, இப்போ நம்மளோட உழைப்பு நம்மளோட காசு மட்டும்தான் இருக்குன்னு பட்சத்துக்கு யோசித்து அதை செலவு பண்ணுங்க. நிதானத்தை கடைப்பிடிங்க. இப்போ இந்த வருஷம் கட்டலனாலும் அடுத்த வருஷம் நம்ம கட்டி முடிச்சிடலாம். எதுவும் ஒன்றும் தள்ளி போயிட, கொஞ்ச நாள் தள்ளி தான் போகுதேக்கோசரம் கட்டவே முடியாதுன்ற இடத்துக்கு நம்ம போக போகிறது இல்லை இல்லையா? அதனால கொஞ்சம் நிதானமாக இருங்க. அதை போட்டு மனசில் குழப்பிக்கிட்டு நம்ம கட்டணுமே, எங்கேயாவது கடன் வாங்கிடுவோம் அப்படின்ற இடத்துக்கு மட்டும் வராதிங்க. கடன் சுமை உங்களுக்கு ஏறனா திருப்பி அடைக்கிறது ரொம்ப சிரமமான இடத்துல இருக்குது. அதனால வேணாம், கடன் வேணாம். அதுமாதிரி வீட்டு லோன் எடுக்கிறேன், அது எடுக்கிறேன், இது எடுக்கிறேன்ட்டு போகாதீங்க. கொஞ்ச நாள் நிறுத்துங்க, அமைதியாக இருங்க. அப்படியே எடுத்தாலும் உங்களோட துணைவியார் மேலே எடுத்துக்கலாம். அவங்க வந்து லோன் எடுத்து கொடுத்தாங்கன்னா வீட்டு லோனை வந்து, அதாவது அந்த நேஷ்னலைஸ் பேங்க்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதில் போயிட்டு எடுக்கிறதா இருந்தால் எடுங்க. தனியார் வங்கியில் போய் மாட்டிடாதீங்க.
சிரமம் உங்களுக்கு தான், ரொம்ப கஷ்டப்படுவீங்க. வேணாம், அதெல்லாம் விட்டுட்டு கொஞ்ச நாள் அமைதியாக தான் இருங்களேன். அமைதியாக இருந்தாலே நமக்கு வந்து வழி எப்படியாவது கிடைக்கும் இல்லை. வேற எங்கேயாவது இருந்து வரக்கூடிய பணம், நீங்கள் ஏற்கனவே கொடுத்த பணத்தை வாங்க முடியாமல் இருக்கிறதெல்லாம் கூட இன்னும் கொஞ்ச நாள் அதெல்லாம் வந்துடும் உங்கள் கைக்கு. அப்போ அதை எடுத்து நீங்கள் ஏதாவது பயன்படுத்திக்கலாம், நல்ல விதத்தில் செலவு பண்ணலாம். அதே போல் மற்றவங்களுக்கு நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போடுறது, மற்றவங்க விவகாரத்தில் நீங்கள் தலையிடுறதையும் செய்யாதீங்க. ஏன்னா அது உங்களுக்கு பிரச்சனையாக போகும். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை சனி பகவான் உங்களுக்கு சரியாக இல்லாததுனால இதை மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். உங்கள் நண்பராக இருக்கலாம், இல்லை சொந்தக்காரங்களாக இருக்கலாம், இல்லை உடன் பிறந்தவர்கள் கூட எனக்காக நீ ஒரு கையெழுத்து போடுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களும் வேறு மறுக்க முடியாமல் உங்கள் சூழ்நிலைக்கு போய் போட்டுட்டீங்கன்னா மாட்டிக்க போகிறது நீங்களாக தான் இருக்கும். அவங்களால கட்ட முடியாமல் கூட போகலாம். அவங்க வேணும்னு செய்ய போகிறது கிடையாது. அவங்க சூழ்நிலை உங்களை உங்களோட கிரக நிலவரப்படி பார்க்கும்பொழுது அவங்களுக்கு அதை செயல்படுத்த முடியாமல் போச்சுன்னா நீங்கள் மாட்டக்கூடிய இடத்துக்கு வந்துடுவீங்க. அதனால் யாரோட தலையீடுக்கும் நீங்கள் போகாதீங்க. அந்நியர் தலையீடும் நீங்கள் உங்களுக்கு வந்து யாராவது ஏதாவது அட்வைஸ் பண்ணாலோ, இப்போ வீடு இப்படி நிற்கிது நீ போய் கட்டு, இல்லை அந்த அப்படியே வச்சிருக்கிய அதை செய் அப்படின்ட்டு மற்றவங்க சொல்ல தான் செய்வாங்க. அவங்க கண்ணுக்கு பட்டதை அவங்க சொல்லுவாங்க. ஆனால் அதுக்குள்ளே என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்க்க போகிறவங்க நீங்கள் தான். அதனால் அடுத்தவங்க சொல்கிறத நீங்கள் கேட்காதீங்க. எதாக இருந்தாலும் ஒரு ஆலோசனை பண்ணி செய்யுங்க. நல்லதே நடக்கும்னு நம்புவோம். எப்பயுமே நல்லதாங்க நடக்கும். நாம் சரியாக இருந்தால் நன்மையே நடக்கும். நன்மை நடக்கிறதுக்கான காலகட்டங்கள் வரும் வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டு தான் இருந்தாகணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது பார்த்து நிதானமாக செல்லுங்க. வண்டியை கரெக்டாக வச்சுக்கோங்க. பிரேக் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. வண்டி கரெக்டாக பஞ்சர் ஆகாமல் எல்லாத்தையும் ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் மாற்றி கரெக்டாக வச்சுக்கோங்க. ஏதாவது பிரச்சனைன்னா அப்புறம் அதை வந்து நீங்கள் சமாளிக்கக்கூடிய இடத்துக்கு இல்லாததுனால அது பெரிய பிரச்சனையாக உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி பாதச்சனி நடக்கிறதுனால கால் ரெண்டு காலையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. ஏதாவது சின்னதாக ஒரு முள்ளு குத்துனா கூட என்னன்னு பார்க்கணும், இம்மிடியட்டாக பார்க்கணும். நீங்கள் பாட்டு அதை விட்டுட்டு முள்ளு தானே குத்திடுச்சுன்னு சொல்லிட்டு அலட்சியப்படுத்தாதீங்க. அது வேறு மாதிரி பிரச்சனைகளை கொண்டுட்டு வரலாம். பாதச்சனி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து கால்களை ஓரளவுக்கு சுத்தமாக வச்சுக்கோங்க. கால் கழுவும்போது கூட சுத்தமாக கழுவுங்க. நடக்கும் பொழுது நல்ல செப்பல் வாங்கி போட்டு நடங்க. ஜாக்கிரதையாக இருங்க. வண்டியில் போகும்போது ஜாக்கிரதையாக போங்க. ஏதாவது சின்னதாக விபத்து ஏற்பட்டாலும் காலுக்கு அடிபடாமல் பார்த்துக்கோங்க. அது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா அது பெரிய பிரச்சனையில கொண்டுட்டு வந்து விட்டுடும். அதே போல் இரவில் தூங்கும் பொழுது நல்லா தூங்குங்க. இப்போ கொஞ்ச நாள் உங்களுக்கு தூக்கம் வராமல் மன உளைச்சல தான் இருக்கிறீங்க. ஏன்னா பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, நீங்கள் அதை சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, கொஞ்சம் கவலையாக தான் இருக்க தான் செய்யும். இருந்தாலுமே அதெல்லாம் சரியாக போயிடும்னு உங்கள் உள்ளுணர்வுக்கு நீங்கள் தாங்க சொல்லணும். அதை விட்டுட்டு அது கூடயே சேர்ந்துக்கிட்டு நம்மளுக்கு எதுவுமே நடக்காத மாதிரியே, இது வரைக்கும் எந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்காத மாதிரியெல்லாம் நடந்துக்கூடாது. எல்லாமே நம்மளுக்கு ஆரம்பத்தில் கிடைச்சிருந்தாலும் கொஞ்ச காலம் நமக்கு துன்பம் ஏற்பட்டால் அதை தாங்கிக்கிட்டு அதுலேருந்து நம்ம எப்படி வெளியே வர்றதுன்னு யோசிக்கிறது தான் புத்திசாலித்தனம். அதை நீங்கள் செய்யுங்க, தைரியமாக பண்ணுங்க, தைரியமாக இருங்க. இது இந்த கடந்து போகும், இதுவும் கடந்து போயிடும். இன்னைக்கு காலையில் பொழுது விடிஞ்சா நைட்டு இரவுன்னு ஒரு இரவு வருது இல்லையா, அதே போல் மறுநாள் காலைன்னு ஒன்று வரும், அது மறுநாள் இரவுன்னு ஒன்று வரும். அதனால் எது ஒன்றும் போய்கிட்டே தான் இருக்கும். அது அங்கேயே உங்ககிட்டயே தான் கஷ்டம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும்னு எதுவும் கிடையாது. இன்னைக்கு கஷ்டமாக இருக்கா, இருக்கட்டும், பார்த்துக்கலாம். ஒரு நாள் நமக்கான கா விடியல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்கிரதையாக இருந்தால் மட்டும் போதுங்க. சந்தோஷத்தை மட்டும் கைவிடாதீங்க. இயற்கையை ரசிங்க, சுவாமி பாட்டுகளை கேளுங்க. முடிந்த அளவுக்கு பக்கத்தில் இருக்க கோவிலுக்கெல்லாம் செல்லுங்க. ஹனுமன் கோவிலுக்கு போங்க. அதே போல் ஹனுமனுக்கு வெண்ணெய் வாங்கி சாத்துங்க. இதை மாதிரி சின்ன சின்னதாக செய்தாலே போதுங்க. பெரிய பரிகாரம்லாம் ஒன்றும் தேவை கிடையாது. உங்கள் கடமைகளை நீங்கள் தினந்தோறும் செஞ்சுக்கிட்டே இருங்க. முகத்தை வந்து சந்தோஷமாக வச்சுக்கோங்க. எப்பயுமே ஒரு துக்கத்தில் இருக்க மாதிரியோ ஒரு கவலையில் இருக்க மாதிரியோ இருக்காதீங்க. ஏன்னா இருக்க தான் செய்யுது, மனதளவில் நமக்கு பாதிப்புகள் இருக்க தான் செய்யுது, வலிகள் இருக்க தான் செய்யுது. ஆனால் அதை முகத்தில் காமிக்கணும் நமக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது இல்லையா? அதனால சந்தோஷமாக வச்சுக்கோங்க. உங்களை பார்த்தா கூட இவங்களுக்கு பிரச்சனை இருக்கான்னு தெரியவே கூடாதுங்க. அது தெரியாமையே போயிட்டோம். நீங்கள் எப்பயும் நல்லா இருக்கிறதாவே மற்றவங்களுக்கு நீங்கள் காமிங்க. அப்போ தான் நீங்கள் இன்னும் ரொம்ப நல்லா இருப்பீங்க. கேது ஒன்பதாவது இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து வரக்கூடிய அனைத்து நற்பலனையும் தடுக்கிறாரு சொன்னீங்க இல்லைங்களா? அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, பெருமாள் கோவிலுக்கு செல்வது சிறப்புங்க. பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு கருட பகவானை ஃபர்ஸ்ட் வழிபாடு பண்ணிடுங்க. அடுத்ததாக்கா நீங்கள் வந்து தாயார் அம்மா இருக்காங்க இல்லைங்களா, பெருமாள் கோவிலில் ஃபஸ்ட்டு தாயார் அம்மாவை வழிபட்டுட்டு தான் நீங்கள் பெருமாளை போயிட்டு பெருமாள் சன்னதியில் போயிட்டு நீங்கள் வழிபாடு பண்ணணும். எடுத்த உடனே நேராக நாங்கள் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு உள்ளே போயிட்டு நாங்கள் அர்ச்சனை பண்ணிட்டு வெளியே வருவோன்றது பலன் கிடைக்காது. முறையாக பண்ணுங்க. உள்ளே போகும்பொழுதே கருட பகவான் வெளியே இருப்பார். அவர்கிட்ட சொல்லிட்டு போங்க, நான் வந்துட்டேன், உன் சன்னிதானத்துக்கு வந்திருக்கேன், பெருமாள் கிட்ட நீ தான் சொல்லணும், எனக்கு இத்தனை பிரச்சனை இருக்குன்னு நீங்கள் அவர்கிட்ட சொல்லிடுங்க. அவர் அங்கே சொல்லிக்குவார். அதுக்கு அடுத்ததான் நீங்கள் தாயார் சன்னதிக்கு போங்க. தாயார் சன்னதிக்கு போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணாலும் சரி, இல்லை சும்மா நீங்கள் வே வேண்டிக்கிட்டு வந்தாலும் சரி, அங்கே கொடுக்கக்கூடிய குங்குமத்தை வாங்கிக்கிட்டு அதுக்கு அடுத்ததாக தான் நீங்கள் பெருமாள் கோவில் சன்னதிக்கு போகணும். பெருமாள் சன்னதிக்கு போயிட்டு அங்கே கொடுக்கக்கூடிய துளசி தீர்த்தமோ வாங்கிக்கிட்டு வந்துட்டீங்கனாலே சிறப்பு தாங்க இது. இப்படி தான் நம்ம வந்து பெருமாள் கோவிலுக்கு போகணுமே கோசரம் திடு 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 நேராக மூலஸ்தானத்துக்கு போயிடுறது நமக்கு வந்து பலன் கிடைக்காது. எங்கே நம்ம என்ன சொன்னாலும் அங்கே நமக்கு நடக்கணும்னா நாம் எங்கெங்கே என்னென்ன சொல்லணுமோ அதை சொல்லணும். முதல்ல நம்ம எங்கே பண்ணோம், கருட வழிபாடு ரொம்ப சிறப்பு. அதுக்கடுத்து தாயாரம்மா கிட்ட போயிட்டு நான் பெருமாளை பார்க்க வந்திருக்கேன், எனக்கு இதெல்லாம் பிரச்சனை அப்படின்னு சொல்லிடுங்க. அதுக்கு அடுத்ததாக போயிட்டு பெருமாள்கிட்ட பேசுனீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் பொழுது உங்களுக்கான எல்லா வழிவகைகளும் கிடைச்சிரும். அதனால் பெருமாள் கோவில், எந்த பெருமாள் கோவிலாக இருந்தாலும் போயிட்டு வாங்க. அதே போல் குலதெய்வ வழிபாடை சிறப்பாக பண்ணுங்க. தை மாதத்தில் ஏதாவது ஒரு நாள் வந்து குலதெய்வ வழிபாடை எடுத்துட்டு பண்ணிடுங்க. அது இன்னும் சிறப்பான பலன்களை கிடைக்கும். இப்படி வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையும் அப்படியே பனி போல விலகிடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த பெருமாள் கோவிலுக்கு போகிறது, ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போகிறது, அப்புறம் குலதெய்வ வழிபாடு பண்ணுறது, பெரியவங்க காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்குறது, இது எல்லாமே பண்ணலாங்க. சிறப்பான அம்சங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா வளங்களும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றல்களும் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன். ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.